இலங்கையில் முதன்முறையாக இலத்திரனியல் முறையில் வாக்களிப்பு. வவுனியா விபுலானந்தா கல்லூரியில் இன்று இடம்பெற்ற மாணவர் பாராளுமன்ற தேர்தலில் இலத்திரனியல் முறையில் வாக்களிப்பு இடம்பெற்றது. பாடசாலை மட்டத்தில் மாணவர் பாராளுமன்ற தேர்தல் தற்போது இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் வவுனியா விபுலானந்தா கல்லூரி மாணவன் கபிலாசால் அண்மையில் புத்தாக்க போட்டிக்காக கண்டுபிடிக்கப்பட்டு தேசிய மட்டத்தில் முதலிடம் பெற்ற இலத்திரனியல் முறையிலான வாக்களிப்பு இயந்திரத்தை பயன்படுத்தி வாக்களிப்பு செயற்பாடு இடம்பெற்றிருந்தது. மாணவனால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம் இலங்கையில் முதன்முறையாக ஒரு தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தமை இதுவே முதல் தடவையாகும். இலங்கை தேர்தல் முறையில் கடதாசி பாவனை இல்லாது இலத்திரனியல் வாக்களிப்பு முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடு குறித்த மாணவரினால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பொறிமுறை முதன்முறையாக மாணவர் பாராளுமன்றத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஆரம்ப நிகழ்வு வவுனியா உதவி தேர்தல் ஆணையாளர், வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர், பாடசாலை அதிபர், அயல் பாடசாலை அதிபர்கள், கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர்கள் உட்பட பலர் முன்னிலையில் வாக்களிப்பு முறை அறிமுகப்படுத்தப்பட்டதோடு வாக்களிப்பும் இடம்பெற்றிருந்தது. இதன் பின்னர் குறுகிய நேரத்தில் முடிவுகள் வெளியிடப்பட்டிருந்தமையும் விசேட அம்சமாகும்.
145 வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் பிரதானமாக 8 கட்சிகள் காணப்படுகின்றன. பொதுவாக 30 விருப்ப இலக்கங்களை தெரிவு செய்யும் அழுத்தும் பொத்தான்கள் உள்ளன. இங்கே வாக்களிக்க வரும் வாக்காளருக்கான சரியான தகவல்கள், பிழையான தகவல்கள், அவர்களுக்கான வழிகாட்டுதல்களை இங்கே காணப்படுகின்ற 2 டிஸ்பிளேகளினூடாக அவர்கள் பார்த்துக் கொள்ள முடியும். அதனுடன் இங்கே ஒளிச்சமிக்ஞையும் ஒளிச்சமிக்ஞையும் காணப்படுகின்றது. சரியான தகவல்களின் போது, சரியான நடவடிக்கைகளின் போது இங்கே பச்சை நிற LED ஒளிர்ந்து பசர் ஒரு முறை அதன் ஒளியை எழுப்பும். பிழையான முயற்சியின் போது 3 தடவை சிவப்பு நிற LED ஒளிர்ந்து அதே சமயம் 3 தடவை பசர் அதனது ஒளியை எழுப்பும். அதன் அடிப்படையில் டிஸ்பிளேயிலும் அவர் எடுத்துள்ளது சரியான முயற்சியா பிழையான முயற்சியா என்று காட்டப்படும். இந்த இயந்திரத்தில் வாக்களிக்கும் போது தேர்தல் ஆணைக்குழுவினால் பரிசீலிக்கப்பட்ட சரிபார்த்த வாக்காளர் அவரது வாக்கை இந்த இயந்திரத்தினூடாக தெரிவிக்க முடியும். அவ்வாறு தெரிவிக்கும் பொழுது அவர் இங்கே இருக்கும் 8 கட்சிகளில் அவருக்கு விருப்பமான ஏதாவது ஒரு கட்சியை தெரிவு செய்ய முடியும். தெரிவு செய்யப்பட்ட கட்சியில் அவர் அவரது 3 விருப்ப இலக்கங்களை அதிகூடியதாக தெரிவு செய்யக்கூடியதாக இருக்கும்.
அவர் ஒவ்வொரு முறையும் அவரது விருப்ப இலக்கங்களை தெரிவு செய்யும் பொழுது பச்சை நிற LED ஒளிர்ந்து பசர் அதனது ஒளியை எழுப்பும் சரியான தகவல்களின் போது. அதனோடு இங்கே தேர்தல்கள் முடிவடைந்த பின்னர் மொத்த வாக்குகளை எண்ணுவதற்கு இந்த இயந்திரத்தில் ஒரு பொத்தான் வழங்கப்பட்டுள்ளது. அந்த பொத்தானை அழுத்துவதன் மூலம் இந்த இயந்திரம் சுயமாகவே இதில் வாக்களித்த அனைத்து வாக்காளர்கள் எத்தனை பேர், ஒவ்வொரு கட்சிகளும் பெற்றுள்ள மொத்த வாக்குகள் எத்தனை, அதில் ஒவ்வொரு விருப்ப இலக்கங்களும் பெற்றுள்ள மொத்த வாக்குகள் எத்தனை என்று காண்பிக்கும். இது இதனது முழு செயல்பாடாக அமையும்.